சாய்ந்திலை பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், ஆத்தும நேசரின் அருகில் அடைகின்றேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடி சாய்ந்திலை பாரிடுவேன். பாவ பார சுமையதால் சோர்ந்தே தளர்ந்தென் ஜீவியமே. ஆ பாவ பார சுமையதால் சோர்ந்தே தளர்ந்தென் என் ஜீவியமே. சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால் இளைப்படையாது மேலோகில் ஏகுவேன் பரந்த வேகம். சிலுவையின் நிழலில் அனுதினமடிய சாய்ந்திலை பாரிடுவேன். எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சி இயேசுவை சார்ந்து நிற்பேன். எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சி இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தா அவரையே நான் நம்பி கொண்டா. அவனியில் வியாகுலம் வந்தா அவரையே நான் நம்பி கொண்டா. அலைமிக மோதிடும் மன்னா ஆறுதல் அளிப்பதாய் சொன்னான். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திலே பாரிடுவே. ஆ சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திலே பாரிடுவேன்.
எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன் இயேசுவை சார்ந்து நிற்பேன். எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன் இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனில் வியாகுலம் வந்தா அவரையே நான் அண்டை கொண்டா, அவரையே நான் திருமொழி கேட்க இன்னல்கள் மறைந்திடுவே. இன்பம் சுரந்திடும் இன்னல்கள் திருமொழி கேட்க இன்னல்கள் மறந்திடுவே. இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்க இன்னல்கள் மறந்திடுவே. திருமறையின் இசைநாதம் தேனிலும் இனிய வேதம், தேனிலும் இனிய வேதம் தரும் எனக்கானந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தில் தோஷம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திடை பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திடை பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில் ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திடை பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினம் அடி. Hallelujah, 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 hallelujah. Risha bala barada rebeka mala barada rebeka ma. Hallelujah.
எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவர் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே நம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினோ வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. தேவதூதர் பாடல் தோணிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினோ வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. தேவதூதர் பாடல் தோணிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்கால சத்தவானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கர்த்தரின் வேலையே நாமறியோ, கர்த்தரின் சித்தமே செய்திடுவோ. கர்த்தரின் வேலையை நாமறியோ, கர்த்தரின் சித்தமை செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரை அளிப்பார், பரமனோடென்று வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரை அளிப்பார், பரமனோடென்று வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்ததாமே வெளிச்சமாவார். கால சத்தம் வானில் தோணித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகின்றார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகின்றார். கர்த்தரே வாரும் வாஞ்சை தீரும், கருத்துடன் நாம் விழித்திருப்போம். எக்கால சத்தவானில் தோணித்திடவே நம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தவானில் தோணித்திடவே நம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் பச்சையை புரட்டுகின்றார். Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே.
யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், இதை சொல்லி பாடிடுவேன். கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா சாலோம், யெகோவா சம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. யெகோவா சாலோம், யெகோவா சம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. எல்லோயிக்கே அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரை, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்தபோது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. யெகோவா சாலோம் என்னை என்று நடத்துவீங்க. அம்மா எவருவர் யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், இதை சொல்லி பாடிடுவே. கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. எலோஹிமும் நீங்க தாங்க, சர்வ வல்ல தேவனா, எந்நாளும் பாடுவீங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவனீங்க, இன்றும் என்றும் பாடுவீங்க. யெகோவா சாலோம், யெகோவா சம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், இதை சொல்லி பாடிடுவே. கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord Jesus. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம். ராஜாவாகிய லேமுவேலுக்கடுத்த வசனங்கள். அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமானது. என் மகன், என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே, ஸ்திரீகளுக்கு உன் பெலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழியையும் கொடாதே.
திராட்சரசம் குடிப்பது ராஜா அல்ல. லேமுவேலே, அது ராஜாக்களுக்கு தகுதியல்ல. மதுபானம் பிரபுக்களுக்கும் தகுதியல்ல. மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தையும் புரட்டுவார்கள். மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மன கசந்தவர்களுக்கு திராட்சரசத்தையும் கொடுங்கள். அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும். ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல, நன்மையே செய்கிறான். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உறக்கத்தோடே வேலை செய்கிறார், உற்சாகத்தோடே வேலை செய்கிறார். அவள் வியாபார கப்பல்களையும் போலிருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படியளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனமுள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவரும் இரட்டை புரை உடுப்பிருந்தாள். தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. காலை வணக்கம். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறாள். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாயிருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயோ புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. ஆமேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா தேவனுக்கே. ஹல்லேலூயா ராஜனுக்கே.